Hi friends, welcome to Jeeva's garden. பாருங்கள், இதுதான் வந்து மாயன் கீரைன்னு சொல்லுவாங்க. இதில் விட்டமின் சி சத்து நிறையா இருக்குது, கால்சியம் நிறையா இருக்குது, நிறைய மினரல்ஸ் இருக்குது. இதை வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம வந்து சமைச்சு சாப்பிடலாம். இது வந்து மெக்சிகோ தான் இதுக்கு நேட்டிவ் பிளேஸு. அங்கே உள்ள பழங்குடி இனத்தவர் தான் இதை வந்து கீரையாட்டு வச்சு சாப்பிட்டாங்க. இது கொஞ்சம் பால் வரும், அதனால நம்ம இதை மண் சட்டியில் மூடி போடாமல் தான் குக் பண்ணணும். அவ்வளவு சத்து இருக்குது. இதை வந்து சூப்பாக போட்டு குடிக்கலாம். நல்ல உடம்புக்கு நல்ல ஹெல்த்து. இதில் வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த இலையை ஒத்தைக்கு கட் பண்ணி எடுத்துட்டு தண்டு யூஸ் பண்ணக்கூடாது. நான் குக் பண்ணதோட சேர்த்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். நீங்கள் இதை போல் சமைங்க. இந்த கீரை செடி எங்கே இருந்தாலும் தேடி வாங்குங்க. எந்த கசப்பும் இல்லை. இதில் நான் ட்ரை பண்ணிட்டேன். பாருங்கள், கீரையை ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். இப்படி தான் லீஃபாக எடுக்கணும். நம்ம இந்த இப்படி ஸ்டெம்மோட எடுக்கக்கூடாது. இதிலிருந்து கிள்ளி எடுத்துடணும். அதே போல் தான் இதுலேயும் ஸ்டெம் எடுக்கக்கூடாது, குருத்தெல்லாம் எடுத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது இந்த இலையில. மாயன் கீரையை எப்படி குக் பண்ணலாங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். கார்டன்லேருந்து அந்த கீரையை பறிச்சுட்டு வந்து அதில் உள்ள காம்பெல்லாம் எடுத்துடணும். ஸ்டெம் இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அந்த லீஃபை ஒத்தக்கி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு சின்ன பொடி பொடியாக நறுக்கிடுங்க. நறுக்கி இது ஒரு மண்சட்டி எடுத்துக்கோங்க. மண்சட்டியில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிடுங்க. 1 லிட்டர் தண்ணியும் ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா கொதித்ததும் அதில் அந்த கீரையை நம்ம நறுக்கி வச்சுருக்க கீரையை போட்டு உடனே கொஞ்சம் அந்த அதாவது இந்த ஒரு இது கரண்டி எடுத்து நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கு பிறகு வடிகட்டியில் வச்சு வடிகட்ட வச்சுருங்க. அதுக்கு பிறகு நம்ம இந்த மண்சட்டியில் தான் பண்ணணும். ஏன்னா அதில் பால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பால் அது வந்து ஆவியாகி போயிடணும் இருந்து அப்புறம் தான் நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பிறகு இந்த மண்சட்டியை வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிசம் பண்ணி கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சம் முழு ஜீரகம் இருந்தால் அதுவும் போட்டுக்குங்க. போட்டுட்டு அது வதங்கின உடனே வெங்காயம் போடுங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடல பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு இந்த கீரையை அதுக்குள்ளே தட்டிடுங்க. தட்டி நல்லா வறுபடணும். ஓகேவா? வறுபட்ட உடனே அது கூடல உப்பு, மஞ்சத்தூள், ஜீரக பொடி இருந்துச்சுனாலும் அதுவும் போட்டுக்குங்க. ஓகேவா? போட்டுட்டு கடைசியாக தேங்காய் துருவி அது கூடல போட்டு நல்லா வறுத்தெடுத்துக்குங்க. பாருங்கள் எவ்வளவு அழகாக வந்திருக்குன்னு சொல்லி. இனி தேவை உள்ளவங்க இது கூடல முட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது உப்பெல்லாம் போட்டு ஜீரகம் மஞ்சள்லாம் போட்டு தேங்காயெல்லாம் போட்டு நல்லா வதக்கி தான் வச்சுருக்கோம். வச்சுட்டு தேவை உள்ளவங்க முட்டை போட்டு வறுத்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். முட்டை ஆட் பண்ணி நல்லா வறுத்துட்டு சின்ன பிள்ளைங்கள்லாம் நல்லா முட்டை போட்டோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. மாயன் கீரையில் நிறைய சத்து இருக்குது. இதை சூப்பாகவும் பண்ணலாம், பருப்பு போட்டும் செய்யலாம். நான் இன்னொரு வீடியோவில் அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், முட்டை போட்ட உடனே எவ்வளவு அழகாகிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.